நம் அனைத்து தமிழர்களுக்கும் கண்ணான நடிகர் திலகத்தின் கண்களான ஒளிப்பதிவு மேதைகளை பற்றியே இன்றைய காணொலி. ஒரு நடிகன் கஷ்டப்பட்டு நடிப்பதை இஷ்டப்பட்டு படம் பிடிப்பவர்களே ஒளிப்பதிவு மேதைகள். நடிகனின் அழகை குறித்த அளவில் கூட்டி கொடுப்பவரும் அந்த மேதைகளே. 360 டிகிரியில் எந்த கோணத்தில் நடிகர் திலகத்தை படம் பிடித்தாலும் அந்த மாபெரும் நடிகனின் நடிப்பை அறிய முடியும். இது பல ஒளிப்பதிவு மேதைகள் சொன்னது. சில் அவுட் எனப்படும் நிழல் உருவத்தில் சிவாஜியை படம் பிடித்தாலும் அவரின் போஸ் தனித்துவமாக இருக்கும். அந்த நாள் குங்குமம் போன்ற படங்களில் சில் அவுட்டில் அவரது உடல் மொழியும் முகக்குறிப்பும் கூட துல்லியமாக அந்த காட்சிக்கு தகுந்தவாறு விளங்கும்படி நடித்த மேதை அவர். நடிகர் திலகம் கிட்டத்தட்ட 100 இயக்குநர்கள், 60 கதாநாயகிகள், 50 இசையமைப்பாளர்களோடு பணியாற்றியுள்ளார். எல்லோரும் தினம்தோறும் பேசப்பட்டு கொண்டே இருக்கிற விஷயங்கள் தான் இது. ஆனால் ஒரு படத்துக்கு கண் போல விளங்கும் கேமரா ஒளிப்பதிவாளர்களுடன் அவர் பணிபுரிந்ததை யாரும் பதிவு செய்ததில்லை. அதற்காகவே இந்த பதிவு. பராசக்தி படத்தில் பிளாட்பாரத்தில் நின்று போலீசிடம் சிவாஜி பேசும் அந்த காட்சியை பாருங்கள். இருட்டு பின்னணியில் சிவாஜி போலீஸ் நிற்கும் துல்லிய ஒளிப்பதிவிற்கு சொந்தக்காரர் மாருதி ராவ். உலக நடிகர்களில் மேலான அந்த கலைஞனை முதலில் படம் பிடித்த முதல் ஒளிப்பதிவு மேதை. பிளாட்பாரத்தில் படுத்திருக்கும் சிவாஜியை லைட் ஷேட் லைட் எஃபெக்டில் துல்லிய ஒளிப்பதிவில் பிரமாதப்படுத்தியிருப்பார். போலீஸ்காரனின் உருவத்தையும் அப்படியே மனதில் நிலைநிறுத்தி விடுவார். ஆரம்ப காட்சிகளின் முன் உதாரணங்கள் இவை. படத்தின் ஒவ்வொரு ஃப்ரேமும் அழகோவியங்களாக மிளிரும். துல்லியமான இயற்கை சூழலை புது பெண்ணின் மனதை தொட்டு பாடலில் வார்னிஷ் பளபளப்புடன் பார்க்கலாம். WR Subbarao திரும்பிப்பார் படத்தின் ஒளிப்பதிவாளர். தெள்ள தெளிவாக உருவங்களையும் அதில் உணர்ச்சிகளையும் காட்டிய ஒளிப்பதிவாளர். கருப்பு வெள்ளையில் நெருடலில்லாத கேமரா அசைவுகளில் துல்லியம் காட்டிய மேதை. கிளைமேக்ஸ் காட்சிக்கு முன்பாக வரும் காட்சிகளில் சிவாஜி பண்டரிபாய் காட்சிகளும் சிவாஜி பேசும் திரும்பிப்பார் என்ற வசன காட்சிகளும் திரையில் ஓட ஓட நெஞ்சில் அவை படமாய் பதியும். சிவாஜியை படம் பிடித்த மேதைகளில் இவரும் ஒருவர். நடிகர் திலகம் நடித்து 3 மொழிகளில் வெளியான மனோகரா திரைப்படத்தை ஒளிப்பதிவு செய்தவர் பி. ராமசாமி. சிவாஜி நடித்த முதல் கற்பனை சரித்திர படம் இது.
மாயாஜால மந்திர காட்சிகளை திகிலுடன் காட்டி அசத்தியிருப்பார். சிவாஜியின் அங்க அசைவுகளை நாம் வியந்து பார்க்க காட்சிப்படுத்தியவர் இவர். தூக்கு தூக்கி படத்தை ஒளிப்பதிவு செய்தவர் CA Madhusudan. நடிகர் திலகத்தின் 25, 50ஆம் படங்களான கள்வனின் காதலி, சாரங்கதாரா படங்களை ஒளிப்பதிவு செய்தவர் NC Balakrishnan. JG Vijayam என்ற ஒளிப்பதிவாளர் பெயரை சொன்னால் அதிக பேருக்கு தெரியாது. இவர் ஒளிப்பதிவு செய்த படம் அன்னையின் ஆணை. ஆங்கில படத்தை நினைவுபடுத்துவது போல அன்னையின் ஆணை படத்தின் ஒளிப்பதிவாளர் இவர்தான். ராமண்ணா எடுத்த பிரம்மாண்ட கருப்பு வெள்ளை திரைப்படம் காத்தவராயன். பிரம்மாண்டமாக காட்டப்பட்ட கோட்டை, கொத்தளங்கள், மிரட்டிய மாயஜால காட்சிகள் நிறைந்த இப்படத்தை ஒளிப்பதிவு செய்தவர் TK ராஜா பாதர். உத்தமபுத்திரன் படத்தை ஒளிப்பதிவு செய்து அதை காவியமாக்கியவர் வின்சென்ட். டைட்டிலில் ஆரம்பித்து வணக்கம் போடுவதை பிரேம் பை பிரேம் செதுக்கியிருப்பார். எல்லாமே சொல்லலாம் என்றாலும் நிற்கும் சிவாஜியை இன்னொரு சிவாஜி சுற்றி வரும் ஷாட் பிரமிக்க வைக்கும். அந்த கால இரட்டை வேட படங்களில் இந்த மாதிரி ட்ரிக் ஷாட் எடுப்பது மிக மிக கடினம். அத்துடன் உத்தமபுத்திரன் தான் முதல் முதல் ஜூம் லென்ஸ் என்பது உபயோகிக்கப்பட்டது உன்னழகை கன்னியர்கள் பாடலில். வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தின் ஒளிப்பதிவை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. இப்படத்தின் ஒளிப்பதிவு டைரக்டர் WR Subbarao, camera இயக்குனர் கர்ணன். இவர்கள் இருவரும் இணைந்து பணியாற்றிய படம். போர்க்கள காட்சிகளை சிரமத்துடன் படம் பிடித்திருப்பார்கள். பெரிய வேலை, அதிக உழைப்பு. தொழிலாளர் பிரச்சனையை பேசிய இரும்புத்திரையின் கேமராமேன் எல்லப்பா. காவிய படமான பாசமலர் படத்தை படம் பிடித்தவர் விட்டல் ராவ். நிறைய காட்சிகளை வேறுபட்ட வித்தியாசமான கோணங்களில் ரசிக்க ரசிக்க படம் பிடித்திருப்பார். இவருக்கு இயக்குனர் பீம்சிங்கின் அழகுணர்ச்சியும் துணை நிற்கும். நடிகர் திலகத்தின் 75வது படமான பார்த்தால் பசி தீரும் படத்தை விட்டல் ராவ் ஒளிப்பதிவு செய்திருப்பார். போர்க்காட்சிகள் முடிந்து வரும் அந்த மலை பிரதேச காட்சிகள், கண்கள் ரசித்த காட்சிகள், உள்ளம் என்பது ஆமை பாடலில் சிவாஜியின் நடைக்கு ஏற்றவாறு நடக்கும் கேமரா. நடிகர் திலகத்தின் காவியங்களில் பலவற்றை படம் பிடித்த பெருமைக்கு சொந்தக்காரர் WR Subbarao. இவருக்கு துணையாக இருந்தவர் கர்ணன். தமிழ் சினிமாவுக்கு பெருமை சேர்த்த வஉசியின் வரலாற்றை படம் பிடித்தவர்கள் இவர்களே. தமிழ் சினிமாவின் மகத்தான காவிய படமான கர்ணன் படத்தை படம் பிடித்தவர் வி. ராமமூர்த்தி. எத்தனை விதவிதமான பிரம்மாண்ட படப்பிடிப்பு, கேமரா கோணங்கள் என பிரமிப்பூட்டிய ஒளிப்பதிவை செய்தவர் இவர். இதற்கு முன் இப்படி ஒரு படப்பதிவை பார்த்ததே இல்லையே என்னும் அளவுக்கு கேமராவில் ஜால வித்தை காட்டிய புதிய பறவையின் ஒளிப்பதிவாளர் KS Prasad. ஹாலிவுட்காரர்களே வியக்கும் அளவு நமக்கு படம் பிடித்து அசர வைத்தவர் இவர்.
இவர்தான் மகா மெகா புராண படமான திருவிளையாடல் படத்துக்கும் பணிபுரிந்தார். தில்லானாமாம்பாள் படத்தின் ஒளிப்பதிவாளரும் இவரே. 100வது படமான நவராத்திரி படத்தை WR சுப்பாராவும் கர்ணனும் ஒளிப்பதிவு செய்தார்கள். கிளைமாக்ஸ் காட்சி இவர்களின் திறமைக்கு உதாரணம். 125வது படமான உயர்ந்த மனிதன் படத்தை படமாக்கியவர் PN Sundaram. காட்சிகளை உயர்ந்த முறையில் கேமராவுக்குள் அடக்கியிருப்பார். அந்த ஞாபகம் பாடலில் சிவாஜி வாக்கிங் ஸ்டிக்குடன் நடக்கும் நடை ஒரு சாம்பிள். ஆக்ஷன் படங்களில் உச்சமானதும் அட்டகாசமானதும் வெளிநாட்டில் படம் பிடிக்கப்பட்டதுமான சிவந்தமன் படத்தை படம் பிடித்து பிரமிப்பு ஊட்டியவர் என் பாலகிருஷ்ணன் ஆவார். 150வது சவாலே சமாளி படத்தை ஒளிப்பதிவு செய்தவர் வின்சென்ட். ஒரு நல்ல அழகான கிராமத்துக்கு சுற்றுலா சென்று வந்தது போல உணர்வை தரும். வேட்டி கட்டிய மன்மதனையும் படம் முழுக்க ரசிக்கலாம். ஞான ஒளி கருப்பு வெள்ளையில் அசத்திய ஒளிப்பதிவை செய்தவர் PN Sundaram. இவரே தங்கப்பதக்கம் SP சௌத்ரியை விதவிதமான ஸ்டைல்களில் படம் பிடித்து நம்மை வியக்க வைத்தவர். நடிகர் திலகத்தை ரசிகர்கள் எண்ணங்களுக்கு ஏற காட்டியவர் மஸ்தான். திரைப்படம் ராஜா. இதில் முதல் முதலாக காட்சிக்கு காட்சி நடைக்கு நடை வித்தியாசமான சிவாஜியை அந்த அழகை ரசிக்கலாம். வசந்த மாளிகை படத்தை படமாக்கியவர் Vincent. Rajaraja Cholan WR Subbarao முதல் சினிமாஸ்கோப் படத்தை முதன் முதலாக படம் பிடித்தவர் இவர். 175வது படத்தை அவன்தான் மனிதன் விஸ்வநாதராய் ஒளிப்பதிவு செய்திருப்பார். கண்களுக்கு கவர்ச்சி விருந்தளித்த சிங்கப்பூர் காட்சிகள், ஊஞ்சலுக்கு பூச்சூட்டி பாடல், மனிதன் நினைப்பதுண்டு பாடல், ஆனந்த பவன் அரண்மனையை அழகாக காட்டிய வித்தகர் இந்த விஸ்வநாதராய். 200வது படமான திரிசூலம் படத்தை ஒளிப்பதிவு செய்தவர் KS Prasad. காஷ்மீரை கண்களுக்குள் செருகி மனதில் படமாக நிற்க வைத்த ஒளிப்பதிவாளர் KS Prasad 225வது படமான தீர்ப்பு படத்தை ஒளிப்பதிவு செய்தார். சிவாஜியின் கம்பீரத்தை பல கோணங்களில் காட்டியிருப்பார். TS Vinayagam 250வது படமான நாம் இருவர் படத்தை ஒளிப்பதிவு செய்தார். சிவாஜியின் 275வது படத்தை புதிய வானம் ரவி யாதவ் படமாக்கினார். இறுதி படம் பூப்பறிக்க வருகிறோம் இளைய தலைமுறையைச் சேர்ந்த விஜய் மில்டன் ஒளிப்பதிவு செய்தார். இது தவிர நம் நினைவுக்கு வரும் மற்ற கேமரா ஒளிப்பதிவாளர்கள் Thambu, BS Ranga, Boman Irani, Jitan Banerjee, U Rajagopal, Babubhai Mistry, GR Nathan, JG Vijayam, Amirtham, Muthusamy, V Ranga, Babu, Sriram Venkataratnam, Kannan முதலியோர் நடிகர் திலகம் படங்களில் பணிபுரிந்துள்ளனர். வணக்கம்.